சீயமங்கலம் தூணாண்டார் குடைவரை கோயில் ஒரு விரிவான வரலாறு. செங்கற்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் பரந்து விரிந்த பல்லவ பேரரசின் தலைநகரான காஞ்சிபுரத்தின் அருகாமையில் இருப்பதால் பல வரலாற்று சிறப்புமிக்க இடங்களைக் கொண்டுள்ளன. இவற்றுள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சீயமங்கலம் கிராமம் பல்லவர்களின் கலைத்திறனுக்கு சான்றாக நிற்கும் ஒரு குகை கோயிலைக் கொண்டுள்ளது. இது வெறும் ஒரு கோயில் மட்டுமல்ல, கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை பல்வேறு மன்னர்கள் மற்றும் சமூகத்தின் கலை, சமயம் மற்றும் அரசியல் வரலாற்றின் சான்றுகளை தாங்கி நிற்கும் ஒரு வரலாற்றுப் பெட்டகம். கோயிலின் பிறப்பு பல்லவ பேரரசர் முதலாம் மகேந்திரவர்மனின் கைவண்ணம். இந்த குடைவரை கோயிலின் சிறப்பு, இது செங்கற்கள், மரம் அல்லது சுண்ணாம்பு இல்லாமல் ஒரு பெரிய பாறையை குடைந்து உருவாக்கப்பட்டதுதான். பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனின் ஆட்சிக் காலத்தில், அதாவது கிபி 7ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சுமார் 600 முதல் 630 வரை இந்த கோயில் கட்டப்பட்டது. மகேந்திரவர்மன் ஒரு சிறந்த கலை மற்றும் இலக்கிய ஆர்வலர். அவரது மத்தவிலாச பிரகசனம் என்ற நாடகத்தில் நடன வடிவங்கள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. கோயிலின் தூண்களில் காணப்படும் கிரந்த எழுத்துக் கல்வெட்டு மன்னனின் பட்டப்பெயரான லலிதாங்குரன் என்ற பெயரால் இக்கோயிலை அவனிபஜன பல்லவேஸ்வரம் என்று அழைப்பதாக கூறுகிறது. அவனிபஜன பல்லவேஸ்வரம் என்ற இந்த சிறப்பு பெயர் நற்செயல்கள் எனும் நகைகளை அடக்கிய நகைப்பெட்டி என்று பொருள்படும். இது மகேந்திரவர்மனின் கலைப்படைப்புகள் வெறும் கற்களால் ஆனவை அல்ல, மாறாக அவை சமூகத்தின் ஆன்மீக மற்றும் பண்பாட்டு பொக்கிஷங்கள் என்பதை உணர்த்துகிறது. இறைவனின் பெயர் ஸ்தம்பேஸ்வரர், தமிழில் தூண் ஆண்டார் என்று அழைக்கப்பட காரணம் கோயிலின் கருவறைக்கு முன்பாக நிற்கும் இரண்டு பெரிய தூண்கள்தான். இந்த தூண்களின் மேற்பகுதி வட்ட வடிவிலும் கீழ்ப்பகுதி சதுர வடிவிலும் செதுக்கப்பட்டுள்ளது. பல்லவ குடைவரைகளின் தனித்துவமான பாணியாகும். சீயமங்கலம் குடைவரை சிற்பங்கள் ஒரு பல்லவ கலைக்களஞ்சியம். இக்கோயில் அதன் நுட்பமான சிற்பங்களுக்காக புகழ்பெற்றது. கோயிலின் உள்ளே நுழைந்ததும் நம் கண்ணை கவரும் சிலைகள். நடராஜர் சிற்பம் தமிழகத்தில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நடராஜர் சிற்பங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்தச் சிற்பம் மகேந்திரவர்மனின் நாட்டிய ஞானத்திற்கு சான்றாக நிற்கிறது. இது பரத முனிவரின் நாட்டிய சாஸ்திர விதிகளின்படி வடிக்கப்பட்டுள்ளது. சோழர் கால நடராஜர் சிற்பங்களில் காணப்படும் முயலகன் அசுரன் இல்லாதது இதில் குறிப்பிடத்தக்க ஒரு தனிச்சிறப்பு. துவாரபாலகர் சிற்பங்கள். கருவறையின் இருபுறமும் கம்பீரமாக நிற்கும் துவாரபாலகர்கள் பல்லவர் கால சிற்பக்கலையின் நுட்பத்தை காட்டுகின்றன.
அவர்களின் தலைமுடியில் திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு உள்ளது. இது பிற கோயில்களில் அரிதாக காணப்படுவதாகும். இந்தச் சிற்பங்கள் கையில் தடியுடன் கோபமாக காணப்படும் உருவங்களாக இல்லாமல் இறைவனின் சாந்த குணத்தை வெளிப்படுத்தும் வகையில் செதுக்கப்பட்டுள்ளன. கணபதி மற்றும் சுப்பிரமணியர் சிற்பங்கள். கருவறைக்குள் நுழையும் முன் பாறையின் சுவரில் கணபதி மற்றும் சுப்பிரமணியர் சிற்பங்கள் புடைப்புச் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் சுப்பிரமணியர் சிற்பம் இருபுறமும் மயில்களுடன் காட்சியளிக்கிறது. இந்தச் சிற்பங்கள் பல்லவர் காலத்தில் முருக வழிபாடு இருந்ததற்கான ஆதாரமாக விளங்குகின்றன. சீயமங்கலம் சைவம் மற்றும் சமணத்தின் சங்கமம். சீயமங்கலம் வெறும் சைவ மதத்திற்கான மையமாக மட்டும் இருக்கவில்லை. குடைவரை கோயிலின் பின்புறம் உள்ள சிறிய குன்று விஜயாத்ரி என்று கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பல்லவர் கால குகை கோயிலுக்குப் பின்னாளில் சமணத்துறவிகளின் புகலிடமாக மாறியுள்ளது. கங்க மன்னர்களின் பங்களிப்பு. இந்த சமணத்தளம் கிபி 9ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டுள்ளது. கங்க மன்னன் இரண்டாம் ராஜமல்லன் காலத்தில் சமணத்துறவிகளுக்காக படுக்கைகள் மற்றும் ஆலயங்கள் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளன. சிற்பங்கள் மற்றும் தெய்வங்கள். இந்த மலையில் உள்ள குகைகளில் சமண சமயத்தின் 24வது தீர்த்தங்கரரான மகாவீரர் மற்றும் பிற தீர்த்தங்கரர்களின் உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. மகாவீரர் சிற்பத்தின் பீடத்தில் ஒரு கல்வெட்டு காணப்படுகிறது. அது சிற்பத்தை நிறுவியவர் மற்றும் அதன் காலம் பற்றிய தகவல்களை அளிக்கிறது. இது சைவக் கோயிலின் அருகாமையிலேயே சமண சமயம் செழித்து வளர்ந்ததற்கான அரிய சான்றாக விளங்குகிறது. சோழர், ராஷ்டிரகூடர் மற்றும் விஜயநகர பேரரசின் முத்திரைகள். மகேந்திரவர்மனின் குடைவரைக்குப் பிறகு இந்த ஆலயம் தொடர்ந்து பல அரசர்களின் கவனத்தை பெற்றது. பிற்காலத்தில் கட்டப்பட்ட கோயிலின் மற்ற பகுதிகள் பல்வேறு வம்சங்களால் படிப்படியாக சேர்க்கப்பட்டவை என்பதை இங்குள்ள 35க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் உறுதிப்படுத்துகின்றன. சோழர்களின் பங்களிப்பு. சோழர் காலத்தில் இந்த கிராமம் குலோத்துங்க சோழநல்லூர் என்று அழைக்கப்பட்டது. இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னரின் ஆட்சிக் காலமான கிபி 1136இல் அர்த்தஜாம பூஜைக்காக கோயிலுக்கு நிலங்கள் தானமாக வழங்கப்பட்டதை கல்வெட்டுகள் உறுதிப்படுத்துகின்றன. சோழர் காலத்திய கல்வெட்டுகள் சீயமங்கலம் தென்னாற்றூர் நாடு என்ற நிர்வாகப் பிரிவில் இருந்ததையும் கோயிலின் நிர்வாகம் மற்றும் நில தானங்கள் பற்றிய பல தகவல்களையும் தருகின்றன. ராஷ்டிரகூடர்களின் கல்வெட்டு. கிபி 10ஆம் நூற்றாண்டில் ராஷ்டிரகூட மன்னர் மூன்றாம் கிருஷ்ணனின் மகள் அக்கயதேவி இப்பகுதியை ஆட்சி செய்ததற்கான சான்றுகளும் இங்குள்ள கல்வெட்டுகளில் பதிவாகியுள்ளன.
இது தென்னிந்திய வரலாற்றில் பல்லவர் மற்றும் சோழர் காலங்களுக்கு இடையில் ராஷ்டிரகூடர்களின் தாக்கம் இருந்ததை காட்டுகிறது. விஜயநகர பேரரசின் பங்களிப்பு. கோயிலின் நுழைவாயிலில் உள்ள கம்பீரமான கோபுரம் விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்டதாகும். இந்த கோபுரம் பல்லவர்களின் எளிமையான குடைவரை கோயிலுக்கு பின்னாளில் சேர்க்கப்பட்ட ஒரு மாபெரும் கட்டுமானமாகும். மேலும் கோயிலின் முன் மண்டபத்தில் உள்ள யாழி சிற்பங்கள் விஜயநகர பேரரசு கலைப்பாணியின் கூறுகளைக் கொண்டுள்ளன. சீயமங்கலத்தை அடைவது எப்படி? சீயமங்கலம் கிராமம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் உள்ளது. தேசூரிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. வந்தவாசி அல்லது தேசூரிலிருந்து பேருந்து அல்லது வாடகை வாகனங்கள் மூலம் எளிதாகச் செல்லலாம். சீயமங்கலம் தூணாண்டார் குடைவரை கோயில் மற்றும் அதன் சமணச் சான்றுகள் இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய நினைவுச் சின்னங்களாக நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. இது கடந்த காலத்தின் கலை, சமயம் மற்றும் அரசியல் வரலாற்றின் சான்றுகளை இன்றும் நமக்காக பாதுகாத்து வருகிறது. இந்த பயணம் வெறும் ஒரு கோயிலை பார்ப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் கலை, கலாச்சாரம் மற்றும் பல்லவர் கால வரலாற்றை புரிந்து கொள்வதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும், எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.